வேடிக்கை பார்க்கும் இந்துக்களே, வீதியில் வந்து போராடு.
நூத்தி எட்டு தேங்காய் இடிக்கும் நிகழ்ச்சி. ஐயப்பனை தவறாக சித்தரித்து பாடிய இசைவாணியே, நூத்தி எட்டு தேங்காய் உடைப்பதன் மூலமாக அந்த ஐயப்பன் உனக்கு அருள் புரியட்டும், இந்த தமிழக அரசாங்கம் உன்னை கைது செய்யட்டும் என்றுதான் இந்த நிகழ்ச்சி. எங்கள் உயிரே போனாலும் சுவாமி ஐயப்பன் மீது எந்த அவதூறு பேசியவர்களையும் நாங்கள் விட்டு விட்டு வைப்பதில்லை.
ஏன்னா யாரை பார்த்தாலும் இந்துக்களுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்து கோயிலை இடிக்கிறாங்க, இந்துக்களுடைய பாரம்பரியத்தை அவங்களுடைய வழக்க பழக்க வழக்கங்களுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே இல்லாம மற்ற மதத்தினர் யாரும் எதை பற்றி பேசுறதில்லை. நம்ம இந்துக்களும் மற்ற மதங்களை பற்றி பேசுவதில்லை. அவங்க அவங்களுடைய மத சடங்குகளை செய்வதற்கோ ந- நடைமுறையில் இருப்பதற்கோ நம்ம எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனா பாருங்க, இந்துக்கு வேற மதத்தை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாலும் கூடி புடிச்சு உள்ள வச்சிடுறாங்க, புடிச்சு உள்ள வச்சிடுறாங்க. ஆனா இந்த isaivani இந்து ஐயப்பனை பத்தி ரொம்ப கேவலமாக பாடியும் கூட அது பற்றி ஒரு புகார் கொடுத்தும் கூடி இன்னும் அரசாங்கம் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஆனா இதே நம்ம யாராவது ஒரு வேற்று மதத்தை பத்தி ஏதாவது சொன்னா புகார் கொடுக்காட்டியும் கூடி நடவடிக்கை எடுத்துறாங்க, புடிச்சு உள்ள வச்சிடுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இசைவாணியை கண்டிக்கிறோம்.
இசைவாணியை கண்டிக்கிறோம்.
பாடாதே, பாடாதே,
பாடாதே, பாடாதே.
ஐயப்பன் மீது அவதூறு பாடாதே,
ஐயப்பன் மீது அவதூறை பாடாதே, பாடாதே, பாடாதே.
பாடாதே, பாடாதே, ஐயப்பன் மீது அவதூறு பாடாதே.
ஐயப்பன் மீது அவதூறை பாடாதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
இசைவாணியை கைது செய், கைது செய், கைது செய், இசைவாணியை கைது செய்.
இசைவாணியை கைது செய், கைது செய், கைது செய்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.